ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன தொக்கு செய்ய போகிறோம்னா செட்டிநாடு சின்ன வெங்காய தொக்கு. வீடியோவில் போயிடலாமா? வாங்க.
செட்டிநாடு சின்ன வெங்காய தொக்கு எப்படி செய்வதுன்னு பார்த்துடலாமா? வாங்க.
ரைட்டு, நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஓகே. கடுகு உளுத்தம் பருப்பு தாளிப்பு போட்டுப்போம். டப்ப டப்ப டப். அடுத்து என்ன போட போகிறோம்? கருவேப்பிலை. அடுத்து நம்ம அரைத்து வைத்திருக்க வெங்காயம். என்ன ஒரு அழகான சவுண்ட் இல்லை? மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, அடுத்து நம்ம வந்து புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஒரு மிக்ஸ். அதுக்கு அடுத்து மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துப்போம். அப்புறம் தொக்குக்கு தேவையான உப்பு, சின்ன வெங்காயத்துக்கு ஓகே. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு கிளறு கிளறிப்போம். நம்ம குருவி ஸ்டாருக்குள்ள ஸ்பெஷல் பொடியை போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தொக்கு அப்படி கப கப கபன்னு ரெடி ஆகுது. ஆ, அல்வா மாதிரி கலரில் இருக்கு. ஓஹோ, கொதிக்குது. இப்போ இந்த ஸ்பெஷல் பொடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ரசம் வைக்கிறீங்க அப்படின்னா, புளி சாதம் கலர்றீங்க அப்படின்னா, லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் லேசாக தூவிட்டு அதுக்கப்புறமா வந்து சா நம்ம ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே மணமாக இருக்கும். செட்டிநாடு சின்ன வெங்காய தொக்கு ரெடி.
நம்ம சின்ன வெங்காய தொக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மென்மேலும் நம்ம குருவி ஸ்டார் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபேமிலிஸ். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.